மதுரை என்றாலே நம்ம நினைவுக்கு வரும் கோவில் மீனாட்சி சுந்தரேசுவரர் கோவில்தான். ஆனா மதுரை சுற்றிலும் இன்னும் பல மறைக்கப்பட்ட ஆலயங்கள் இருக்கு. அவற்றில் ஒன்றுதான் இன்றைக்கு நாம பார்க்கப் போகும் கடம்பவனேஸ்வரர் கோவில். கடம்பவனேஸ்வரர் கோவில் கடச்சனேந்தல் மதுரை. மதுரை நகரத்திலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் இக்கோயில் தொலைவில் கடச்சனேந்தல் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இது மதுரையின் மிகப் பழமையான சிவன் கோவில்களில் ஒன்று. சங்ககாலம் தொடங்கி இக்கோயில் வழிபாடு செய்யப்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. கடம்பவனம் எனப்படும் காடுகளில் சிவபெருமான் லிங்க வடிவில் வழிபட்டதால் இவ்விடத்திற்கு கடம்பவனேஸ்வரர் என பெயர் வந்தது. பாண்டிய மன்னர்கள் காலத்தில் கோவில் விரிவுபடுத்தப்பட்டது. சில கல்வெட்டுகள் சோழர் காலத்தையும் சுட்டிக்காட்டுகின்றன. இங்கு முதன்மை தெய்வம் கடம்பவனேஸ்வரர் சிவபெருமான் அம்மன் சன்னதி. மீனாட்சியம்மன் லிங்கம் மிகவும் பழமையானது, இயற்கையாக உருவானதாக நம்பப்படுகிறது. இக்கோவிலில் வழிபட்டால் பரம்பொருள் ஞானம், நீண்ட ஆயுள், குடும்ப ஒற்றுமை கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. திருமண தடை, சந்ததி பிரச்சினைகள் நீங்கும் என்று பக்தர்கள் கருதுகிறார்கள். கடம்ப மரம் இங்கு மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. ஒரு காலத்தில் மதுரை பகுதி முழுவதும் கடம்பக்காடுகளால் சூழப்பட்டிருந்தது. அந்த கடம்பவனத்தில் தெய்வங்கள் சிவபெருமானை வழிபட்டதாக கூறப்படுகிறது. அப்போது சிவபெருமான் லிங்க வடிவில் இவ்விடத்தில் தன்னார்வமாக வெளிப்பட்டார் ஸ்வயம்பு லிங்கம். இதனால் இவ்விடத்திற்கு கடம்பவனேஸ்வரர் என்ற பெயர் கிடைத்தது.